Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். நாளை நாள் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை மகாலயபட்சத்துடைய கடைசி நாள். மகாலயபட்சத்துடைய கடைசி நாள் மகாலயபட்ச அமாவாசை. நாளை நாள் இந்த அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா, இந்த நாளில் ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நம்மளோட சேனலில் மகாலய அமாவாசை எந்த அளவுக்கு முக்கியமான அமாவாசை, இந்த மகாலய அமாவாசையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நிறைய நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, மகாலய அமாவாசை என்பது சுபதினமா அசுப தினமா அப்படிங்கிறத விளக்க போகிறேன். இந்த நாளில் இதை செய்யாவிட்டால் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னென்ன நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால இந்த வீடியோவில் இந்த நாளை பற்றி முழுசாக ஷேர் பண்ண போகிறேன். இந்த நாளை பற்றி தெரியாதவங்க இந்த நாளை பற்றி தெரிஞ்சுக்குங்க. நம்ம சேனலில் மகாலயபட்ச அமாவாசையில் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லும் போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது என்ன அவ்வளோ பெரிய நாளா, இந்த நாளுக்கு என்ன அவ்வளோ சிறப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டீங்க. அப்படி கேட்ட அத்தனை பேருமே இந்த வீடியோ பாருங்கள். இது சுபதினமா அசுப தினமா, இந்த நாளில் இதை செய்யாவிட்டால் வரக்கூடிய பிரச்சனை என்னென்னங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. இது ராசி வாரியாகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. ஸோ எல்லா ராசிக்காரங்களுமே வந்து இந்த நாளை மிஸ் பண்ணக்கூடாது என்று அடித்து சொல்லப்படுது. ஸோ இந்த நாள் வந்து ஒரு சர்வ சக்தி வாய்ந்த நாளா என்பதை எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த மகாலய அமாவாசைங்கிறது இப்போ கிடையாதுங்க, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய முக்கியமான நாள் என்று குறிப்பிடப்படுது. அதனால் இந்த நாளை பற்றி அனைவருமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு உகந்த தினமாக இந்து சமுதாயத்தில் நாம் கொண்டாடிட்டு வரக்கூடிய ஒரு நாள். முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய இந்த வழிபாட்டை இந்த நாளில் தவறாமல் செய்து வருபவர்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மேலும் இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய தர்ப்பணம் நன்மைகள் பல நடக்கும் என்பது நம்பிக்கையாக இன்றளவும் இருந்து வருது. அந்த வகையில் எல்லா அமாவாசை விட இந்த மகாலயபட்ச அமாவாசை ரொம்ப சிறப்பு. ஏன் இந்த நாள் மட்டும் சுபதினமா அசுப தினமா, இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன, இதை தவற விட்டால் வரக்கூடிய பிரச்சனை என்னென்ன என்பதை எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
மகாலய அமாவாசையில் மிகப்பெரிய அமாவாசைங்கிறது என்று குறிப்பிடப்படுது. ஏன் அப்படி குறிப்பிடப்படுதுன்னா, மகாலயபட்சம் 15 நாட்கள். 15 நாட்கள் இருக்கக்கூடிய மகாலயபட்சத்தில் நீத்தார் கடன் செய்வது ரொம்ப சிறப்பு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலயபட்சம் ஆரம்பமானது எப்போனா கரெக்டாக செப்டம்பர் 18ஆம் தேதி, முடிகிறது எப்போனா அக்டோபர் 2ஆம் தேதி. புதன்கிழமை தான் ஸ்டார்ட் ஆச்சு, புதன்கிழமை தான் முடியுது. புதன்கிழமை ஸ்டார்ட் ஆன அன்றைய நாள் சந்திர கிரகணம், முடியக்கூடிய அன்னைக்கு சூரிய கிரகணம். இப்படி இந்த மகாலயபட்ச அமாவாசை இந்த வருடம் ரொம்ப சிறப்பானதாகவே வந்திருக்கு. மேலும் இந்த மகாலயபட்ச நாட்களில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை செய்ய மறந்தவங்க இந்த மகாலய அமாவாசையான கடைசி நாள் அன்னைக்கு நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா 5 மடங்கு பலன்கள் வந்து அதிகமாக நீங்கள் பெறலாம் என்று குறிப்பிடப்படுது. அதனால் இந்த 15 நாட்களை தவற விட்டுறவங்க கடைசி நாளை மட்டும் தவற விட்டுறாதீங்க. அப்போ இது ஒரு சுபநாள் என்பதை புரிந்துக்குங்க. அப்புறம் மகாலயபட்சம் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசையிலுமே முன்னோர்களுக்கு வழிபாடு வந்து செய்ய வேண்டும் என்பது நியதியாக சொல்லப்படுது. ஆனால் எல்லா நாட்கள்லையுமே உங்களுக்கு அமாவாசை தோறும் முன்னோர் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த மகாலயபட்சத்தில் மொத்தமாக நிறைவேற்றி பலன் பெற்றுக்குங்க. மகாலயத்தில் அமாவாசை அன்று நம்மளுடைய வீட்டு வாசலில் இறந்து போன அத்தனை முன்னோர்கள் வந்து நிற்பதாக ஐதீகம் இருக்குது. இவர்களுக்கு நாம் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யாமல் அனுப்பி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவங்க ஏமாற்றம் அடைந்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆட்டோமேட்டிக்காக சாபம் நமக்கு வந்துடும். அவர்கள் ஏமாற்றம் அடையும் பொழுது நமக்கு நடக்க வேண்டிய நல்லவைகள் அத்தனையுமே வந்து தடைபடுகிறது. முன்னோர்களுடைய மன குளிரும்படி நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக இந்த நாளில் செய்யும் பொழுது தான் நமக்கு தடையில்லாத வெற்றிகளானது வாழ்க்கையில் உண்டாகும். வீட்டில் சுபகாரிய தடைகள் அல்லது தொடர் பிரச்சனைகள் ஏற்பட்டால் முதல்ல முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நீங்கள் சரியாக செய்திருக்கிறீர்களா என்பதை கவனிங்க. அதை கவனிச்சாவே போதும், உங்களுடைய ப்ராப்ளம் சால்வு. அமாவாசை அன்று நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீர்க்கடன் செலுத்தாவிட்டால் அவர்கள் ஏமாற்றத்தோடு திரும்பி செல்வாங்க. அப்போவே உங்களுக்கு சாபமானது வந்துருச்சு. இதனால் உண்டாகக்கூடிய பித்ரு தோஷங்கள் நமக்கு சாபங்களாக மாறுகிறது. எனவே வீட்டில் இத்தகைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு நிறையவே வாய்ப்பு உண்டாகி விடுகிறது. எனவே தான் இந்த மகாலயபட்ச அமாவாசையில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை சரியாக செய்து முடித்துவிட்டால் இத்தகைய பிரச்சனைகள் அகலும். அப்புறம் சங்கல்ப மந்திரத்தில் புரோகிதர்கள் அமாவாசனால வித்தியாசப்படுத்தி கூறுவது உண்டு. ஏன் இப்படி கூறுறாங்கன்னா, இந்த நாட்கள் அசுப வழிபாடு செய்யக்கூடிய நாட்களாக கருதி வந்தாதான் நாம் கரெக்டாக வந்து அந்த முன்னோர் வழிபாடை செய்திருவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் வழிபாடு செய்ய மாட்டோம். அதனால தான் வந்து இந்த நாள் ஒரு எச்சரிக்கை, ஆபத்து அந்த மாதிரிலாம் வந்து சொல்லப்படுது. மற்றபடி இந்த நாள் எச்சரிக்கை நாள்லாம் கிடையாது. பல மடங்கு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த நாள் என்று சொல்லப்படுது.
அமாவாசை என்பது சுபதினமே சுபதினமே சுபதினமே. மேலும் புண்ணிய கடன்களை நிறைவேற்றுவதற்காக செய்யப்படக்கூடிய இந்த வழிபாடு ஒரு எச்சரிக்கை என்று சொல்லலாம், அசுபம் என்று சொல்லலாம். புண்ணிய நாட்களில் தான் செய்யப்பட்டு வருகிறது. எனவே இந்த மகாலய அமாவாசையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மகாலய அமாவாசையில் அசுப வழிபாடு செய்யக்கூடிய காரியங்கள் அல்ல, அதாவது அசுப வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள் அல்ல, சுப வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த நாட்களை செய்ய வேண்டிய விஷயங்களை மட்டும் செய்ய தவறக்கூடாது. அதனால தான் இது எச்சரிக்கையான நாட்கள் என்று சொல்லப்படுதோ தவிர இது மோசமான நாட்கள்லாம் கிடையாது. காலையில் எழுந்து சாப்பிடாமலே இருந்து முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு நாம் உணவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உண்ண வேண்டும். இவற்றை நாம் கடைபிடித்து வந்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் யாவும் வியக்கத்தக்க வகையில் நீங்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அந்த நம்பிக்கையாக சொல்லப்படக்கூடிய விஷயத்தை அனைவரும் ஃபாலோ பண்ணி பயன்பெறுங்க. அதே போல் இந்த மகாலய அமாவாசையில் முன்னோர் வழிபாடு மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. யார் ஒருவர் இந்த ரெண்டு வழிபாடுகளை முறையாக செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பாதிப்புமே வராது. நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு ஃபஸ்ட்டு நம்மளுடைய குலதெய்வத்திட்டிருந்து தான் வரும். அந்த குலதெய்வத்திட்டிருந்து அனுமதி பெற்று வரக்கூடிய ஆபத்தை முன்னோர்கள் என் குழந்தைய எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லி அவங்க வேண்டும் போது குலதெய்வம் அதை தடுத்து நிறுத்தும். அதனால தான் இந்த ரெண்டு வழிபாடும் ஈக்குவலாகவே சொல்லப்படுது. முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இது ரெண்டுமே முக்கியமான வழிபாடு. குலதெய்வ வழிபாடும் இந்த நாளில் செய்யலாம். உங்கள் குலதெய்வ கோவில் பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மகாலய அமாவாசையில் குலதெய்வ கோவிலுக்கு போங்க. குலதெய்வ கோவில்லையே பொங்கல் வைத்து வழிபாடு செய்து வாருங்க. உங்களுடைய எவ்வளோ பெரிய மன கஷ்டமாக இருந்தாலும் அந்த மன கஷ்டம் தீரும். நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணுங்க பாருங்கள். மகாலய அமாவாசையில் வாசலில் கோலம் போடக்கூடாது. மீறி போட்டிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்தாலும் பலன் ஒன்றுமே கிடைக்காது. ஸோ அதனால் அமாவாசையில் பொதுவாகவே கோலம் போடக்கூடாது. மகாலய அமாவாசையில் அந்த இது செம்மண்ணில் போடுவாங்கள அதை கூட போடக்கூடாது. நிறைய பேர் மா கோலம் தானே போடக்கூடாது, செங்கோலம் போடலான்ட்டு செம்மண்ணில் கோலம் போட்டுட்ருக்காங்க. அது மற்ற அமாவாசை கூட ஓகே, இந்த மகாலய அமாவாசையில் அது கூட வேண்டாம். ஸோ அதனால் மகாலய அமாவாசையில் தயவு செய்து அந்த மாதிரிலாம் போடாதீங்க. அதுக்கப்புறம் இந்த மகாலய அமாவாசையில் என்ன சமைக்கணும் என்ன சமைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். அதே போல் மகாலய அமாவாசையில் சூரிய கிரகணம் வேறு நடக்க போகுது. அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. மேலும் மகாலய அமாவாசையில் இன்னும் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் ஃபாலோ பண்ணுவோம். அதெல்லாம் என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி ஷேர் பண்ணதை பார்த்துருந்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க.
இல்லை அப்படின்னா நான் வீடியோட லிங்க் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் மகாலய அமாவாசை, சூரிய கிரகணம் இதை பற்றி நிறைய அவேர்னஸ் வீடியோ போடுவேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க ஸ்டேட்யூனாக வெயிட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் இந்த வீடியோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க இதை பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்க கண்டிப்பாக இந்த மகாலயபட்ச நாள் நல்ல நாளாக கெட்ட நாளா அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுட்டு, ஓ மகாலயபட்சத்தில் இதெல்லாம் தவற விட்டால் இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். வேறு ஒரு சுவாரஸ்யமான புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.